என்னை உயிரோட விட்டா அப்படின்னா நீ வந்து உயிர் வாழ முடியும். என்னை உயிரோட விட்டா அப்படின்னா நீ வந்து உயிர் வாழ முடியும்.
என்னை உயிரோடு விட்டால் நீ உயிரோடு இருக்க முடியாது. ரயில் நிலையத்தில் மது போதையில் தகராறு செய்த ரயில்வே ஊழியர்.
நான் வந்து அடி வாங்கிட்டு இருக்கேன். என்னை அடிக்கிறதுனால நீங்க வந்து தெரியாது கிடையாது. ஆனா ஒரு நிமிஷம் இரு. ஒரு நிமிஷம் இரு. ஒரு நிமிஷம் இரு. என்னை உயிரோட விட்டா அப்படின்னா நீ வந்து உயிர் வாழ முடியும். இல்ல இல்ல.
ஆட்டோ டிரைவர்களை பார்த்து மிரட்டல். நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் வர்த்தக ஆய்வாளராக பணியாற்றி வருபவர் அரவிந்த். இவர் மது போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர் ரயில் நிலையத்தின் பிரதான கட்டிடத்தின் நுழைவாயில் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த பயணிகளுக்கான பேட்டரி காரில் அமர்ந்து கொண்டு அங்கு நின்று கொண்டிருந்தவர்களிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். மேலும் பேட்டரி காரில் அந்த பகுதி ஆட்டோ டிரைவர்கள் அமர்ந்திருந்த நிலையில் அவர்களிடமும் அவர் மது போதையில் தகராறு செய்தார். அப்போது அவர், என்னை உயிரோடு விட்டால் நீ உயிரோடு இருக்க முடியாது என்று ஆட்டோ டிரைவர்களை பார்த்து பேசுகிறார்.
என்னை உயிரோட விட்டா அப்படின்னா நீ வந்து உயிர் வாழ முடியும்.
இதையடுத்து அவரை அங்கிருந்து அழைத்துச் செல்வதற்காக ஊழியர்கள் வந்த நிலையில் அவர் அங்கிருந்து புறப்பட்டு செல்லாமல் தொடர்ந்து வாக்குவாதம் செய்து வந்தார். ஒரு வழியாக அவரை ஊழியர்கள் சமாதானம் செய்து அங்கிருந்து அழைத்துச் சென்றுள்ளனர். இந்த காட்சிகளை அங்கிருந்த பயணிகள் வீடியோவாக எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளனர். அந்த காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது. இது குறித்து சந்திப்பு ரயில் நிலைய மேலாளருக்கும் தென்னக ரயில்வேவின் மதுரை கோட்ட அதிகாரிகளுக்கும் தெரிய வந்த நிலையில் அவர் மீது துறை ரீதியிலான நடவடிக்கை மேற்கொள்ள அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். பொது இடத்தில் ரயில்வே அதிகாரி ஒருவர் அநாகரிகமாக நடந்து கொண்ட சம்பவம் பயணிகளை முகம் சுளிக்க வைத்துள்ளது.